Praise the Lord. ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசிட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஈசாயுடைய குமாரர்களில் ஒருத்தரை தான் வந்து நான் ராஜாவா தெரிந்து கொண்டிருக்கிறேன், அவங்கள தான் நீ அபிஷேகம் பண்ணணும், அதுக்காக நீ விருந்து ஆயத்தப்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஈசாய் அவருடைய ஏழு குமாரர்களை மாத்திரம் அந்த இடத்துல வந்து கொண்டுட்டு வராங்க. அப்போ வந்து ஆண்டவர், இவங்க தான் நீங்கள் ராஜாவா தெரிந்து கொண்டிருக்கிறீங்களா, இவங்கள தான் தெரிந்து கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, இல்லை, நான் மனுஷங்க பார்க்கறது மாதிரி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசிட்ட சொல்றாங்க. அப்போ வந்து திரும்பவும் ஈசாயிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி உனக்கு குமாரர்கள் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்றாங்க, எனக்கு இளையவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய பேரை கூட என்னதுன்னா ஞாபகத்துல இல்லை, தாவீது அப்படின்னு கூட வந்து ஈசாய் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு சொந்த சகோதரர்களால, தன்னுடைய தாய் தகப்பனால புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில வந்து தாவீது ராஜா வந்து அன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. யாரை வந்து விருந்துக்கே அழைக்கலையோ அவங்களுக்காக தான் ஆண்டவர் விருந்தே வந்து ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த இடத்துல ரா-, தாவீது ராஜா வந்தோன்னே அவங்கள வந்து தைல கொம்பினால வந்து அபிஷேகம் பண்றாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி அவரை வந்து ராஜாவா வந்து அபிஷேகம் பண்ணுகிறாரு. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன, அ, கவனிக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஒருவேளை நீங்க வந்து உங்க சமுதாயத்தினாலையும் சரி, இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ்னாலையும் சரி, இல்லை உங்களோட சொந்த சகோதரர்கள் சகோதரிகள்னாலையும் சரி, இல்லை சொந்த தாய் தகப்பன்னாலையும் சரி, புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில அவங்க அற்பமா உங்களை எண்ணுற நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை எப்படி தாவீது ராஜாவை எப்படி ராஜாவா மாத்தி அழகு பார்த்தாரோ அதே போல உங்களை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வைத்து வந்து அழகு பார்ப்பார். மனுஷங்களை மாதிரி வந்து அவர் வந்து பார்க்கிறவர் கிடையாது. அதனால இன்னைக்கு யாருக்குமே வந்து நீங்க முக்கியமானவங்க இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கலாம், யாருக்குமே நீங்க ஸ்பெஷல் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு நீங்க எப்பவுமே ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப ஸ்பெஷலானவங்க. ஆண்டவர் இந்த மெசேஜை கொண்டு உங்களோட பேசியிருப்பாங்கன்னு விசுவாசிக்கிறேன். ஆமென்.